வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த செலவையும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தரகு கட்டணமின்றி நிறைந்த வருமானத்தையும் தரும் namma yatri auto செயலி சென்னையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ONDC எனப்படும் டிஜிட்டல் வர்த்தகத்தின் திறந்த நெட்வொர்க்கின் ஒரு பகுதியான ஆட்டோ புக்கிங் செயலி நம்ம யாத்ரியை போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் சண்முக சுந்தரம் சென்னையில் அறிமுகம் செய்தார். மேலும் இதில் இணைந்த ஆட்டோக்களையும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர்களால் மேம்படுத்தப்பட்ட நம்ம யாத்ரி செயலி மூலம் இயங்கும் ஆட்டோக்களுக்கு தரகு கட்டணம் வழங்க வேண்டிய தேவையில்லாததால் ஓட்டுநர்கள் அதிக வருவாய் ஈட்ட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் ஏ. சண்முகசுந்தரம் IAS தலைமையில் நடைபெற்ற இந்த வெளியீட்டு விழாவில் சென்னை யூனிஃபைட் மெட்ரோபாலிட்டன் அத்தாரிட்டியின் சிறப்பு அதிகாரியும் இந்திய ரயில்வே போக்குவரத்து சேவை அதிகாரியுமான I. Jayakumar, start up Tamil Nadu திட்ட இயக்குநர் சிவராஜா ராமநாதன், மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் தேசிய சங்கத்தின் தென்னக தலைவர் பாஸ்கர் வர்மா ஆகியோர் தலைமை விருந்தினர்களாக பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் நம்ம யாத்திரையின் முன்னோ ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. டிஜிட்டல் பரிமாற்ற முன்னணி நிறுவனமான ஜஸ்பே டெக்னாலஜிஸ் பங்களிப்புடன் நம்ம யாத்ரி செயலி மூலம் 2 லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுநர்கள் மற்றும் 40 லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்து 2.5 கோடிக்கும் அதிகமான பயணங்களுக்கு உத்தரவாதம் வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த போக்குவரத்துங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சென்னை வந்து நாளடைவில் வந்து விரிவுபடுத்திக்கிட்டே போயிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ சிஎம்டிஏனுடைய பரப்பளவு வந்து செங்கல்பட்டில் வந்து மாமண்டூர் அந்த பாலாறு பிரிட்ஜ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. காஞ்சிபுரம் முழு மாவட்டம் வந்திருக்கு, திருவள்ளூர் முழு மாவட்டம் வந்திருக்கு, ராணிப்பேட்டையில் அரக்கோணம் தாலுக்கு வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் சிஎம்டிஏ வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. அது தொடர்பாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து அந்த பர்மிட் ஆட்டோவுக்கு வந்து பர்மிட்டுக்கு வந்து 0102 சென்னையில் இருக்கிற ஆட்டோவுக்கு வந்து பர்மிட் வந்து சிஎம்டிஏ பழைய சென்னை கோர் சிட்டி மட்டும்தான் நம்ம இப்போ பர்மிட் கொடுத்துட்ருக்கோம், சென்னை பர்மிட்டு. பட் அந்த பர்மிட்டை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செங்கல்பட்டினுடைய அந்த பாலாறு பிரிட்ஜு ப்ளஸ் வந்து முழுக்க திருவள்ளூர் முழுக்க, காஞ்சிபுரம் முழுக்க, ராணிப்பேட்டையிலேருந்து அரக்கோணம் வரைக்கும் அது வரைக்குமே இந்த பர்மிட் வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த வாரம் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து செங்கல்பட்டில் வந்து எந்த போலீஸ்காரருமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது சென்னை பர்மிட்டு இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சிஎம்டிஏ வந்து எப்படி அவங்க ஏரியா வந்து இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை பெஸ்ட் பர்மிட்டும் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஆட்டோவில் பர்மிட் பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு அப்படின்னு இருக்கும். இப்போ செங்கல்பட்டு கம்மா பக்கத்தில் கம்மா போட்டு சென்னை ஏரியான்னு போட்டுருவோம், சென்னை சிஎம்டிஏன்னு போட்டுருவோம். அது மாதிரி காஞ்சிபுரம்னாக்கா அது மாதிரி போட்டுருவோம். அது மாதிரி அந்த சர்க்குலர் வந்து அநேகமாக இன்றைக்கி இல்லாட்டா நாளைக்கு நாங்கள் இஷ்யூ பண்ணிவிடுவோம் நம்ம ஆஃபீஸில். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ஹோட்டல் போகிறது, ஹோட்டல்லேருந்து ஸ்டேடியம் போகிறது, ஸ்டேடியத்துலேருந்து திருப்பி ஹோட்டலுக்கு வர்றது, போட்டி விளையாட்டு போட்டி முடிஞ்சு திருப்பி ஹோட்டல்லேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் சேர்றது, இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு பேக்கேஜ். அது மாதிரி தான் இப்போ நம்மள்ட்ட ஒரு ஆப் வந்து இப்போ க்ரியேட் பண்ணுறது தான் நம்ம யாத்திரை வந்து இப்போ பிள்ளையார் ஸ்டூடியோ போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும், இப்போ ஆம்னி பஸ் ஸ்டாண்டு வந்து நம்ம கோயம்பேடுலேருந்து இந்த தெற்கு மார்க்கமாக செல்லக்கூடிய எல்லா பஸ்களும் பார்த்தீங்கன்னாக்கா டிஎன்எஸ்டிசி, டிஎன்எஸ்இடிசி, அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அரசு போக்குவரத்து கழகம், ஆம்னி பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம். இப்போ ஜனங்களுக்கு என்ன ஒரு சங்கடம் வரும்னு சொல்கிறீங்க எது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து ராயபுரத்தில் இருக்கார், நார்த் மெட்ராஸில் இருக்கார். முதல்ல ராயபுரத்துலேருந்து அவர் வந்து சப்போஸ் வந்து திருச்சி போகணும் அப்படின்னாக்கா ராயபுரத்துலேருந்து கோயம்பேடு வரணும். கோயம்பேடுக்கு வந்து ஆட்டோவோ மெட்ரோவோ வந்து வரணும். திருப்பி இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து டிக்கெட் புக் பண்ணி திருச்சிக்கு போகணும். திருப்பி வந்து ரிட்டர்ன் வரும்போது இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம கிளாம்பாக்கம் கொண்டு போயிட்டோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜனங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்றது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியோ மதுரையோ கோயம்புத்தூர் இப்போ வந்து நம்ம இந்த நெட்வொர்க்குள்ளே கொண்டு வர முடியாது. ஆனால் அதுவும் வந்து விரைவில் வந்து கொண்டு வர வேண்டும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு பேசஞ்சர் வந்து இங்கேருந்து புக் பண்ணுறாரு, மயிலாப்பூர்லேருந்து கிளம்புறாருன்னு வச்சுங்களேன். மயிலாப்பூர்லேருந்து கிளம்புறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டோவிலோ இல்லை வந்து ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணுவார். நம்ம ஆட்டோ புக் பண்ணார் அப்படின்னாக்கா கிளாம்பாக்கத்துக்கு போகும். அங்கேருந்து புக்கு அரசு போக்குவரத்து கழகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்னி பஸ்ஸு, இந்த நம்ம யாத்திரை வந்து இப்போ மெட்ரோ ரயில் கூட டைப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆம்னி பஸ் அசோசியேஷன் அவங்க கூட டைப் பண்ணோம். அது மாதிரி அரசு போக்குவரத்து கழகங்கள், அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள் அவங்க கூட டைப் பண்ணியாச்சு அப்படின்னாக்கா ஒரே டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து நம்ம வந்து கிளாம்பாக்கம் வந்து அந்த ஆட்டோவில் போய் இது பண்ணிவிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து நம்ம திருச்சி போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கிளாம்பாக்கத்துக்கு வந்து அங்கேருந்து ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறோம். இது எல்லாமே வரும். இப்போ நடுவில் வந்து மெட்ரோ வந்துச்சுனாக்கா மெட்ரோ நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி வந்து இது ஒரு கலெக்டிவான ஒரு நெட்வொர்க் நம்ம இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்னு நம்ம என்ஷூர் பண்ணணும். கிளாம்பாக்கத்தில் நாங்கள் சந்தித்த ஒரு சவால் வந்து ஆட்டோவில் வந்து அசோசியேஷன் மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து அசோசியேஷன் மட்டும் கொடுக்க முடியாது. ப்ரீபெய்டு ஆட்டோ கொடுப்போம், கால் டாக்ஸி கொடுப்போம், ஓலா ஊபர் கொடுப்போம், ஆட்டோ பேஸ்ட் ஆப். இப்போ நம்ம யாத்திரை வந்து நம்ம யாத்திரைக்கு நம்ம கொடுப்போம், அங்கே ஸ்டாண்ட் கொடுப்போம். அதனால் இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம கொடுப்போம். ஜனங்க வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கணும், எதில் போகிறது எதில் போகக்கூடாதுங்கிறது அவங்களுடைய முடிவு.